இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடனான சந்திப்பு ஆக்கப்பூர்வமானதாக அமைந்திருப்பதாக இரண்டு தரப்பினரும் தெரிவித்திருக்கின்றார்கள்.
டெல்லி இந்து கல்லூரியில் தான் கற்ற காலங்கள் 91ஆம் ஆண்டு முதல் 94ஆம் ஆண்டு வரையான தனது நினைவுகளை பகிர்ந்ததோடு அந்த கல்லூரிக்கான ஒரு விஜயத்தையும் மேற்கொண்டு அந்த விஜயத்தின் பொழுது அவர் அங்கே மாணவர்களுடன் தான் கற்ற அனுபவித்த சந்தோஷங்கள் போன்ற பல விடயங்களையும் கதைத்து ஒரு உள் வீட்டு பிள்ளையாக அங்கே வரவேற்கப்பட்டிருக்கின்றார். கச்சதீவு பிரச்சனை என்பதை இனி நினைத்தால் கூட கனவில் கூட இந்தியாவால் பெற முடியாது. ஒரு பாதுகாப்பு, ஒரு நாட்டின் பிரஜை, இந்திய பிரஜைகள், கொல்லப்பட்டவர்கள் இந்திய பிரஜைகள், அந்த கௌரவத்தை அவர்கள் தமிழர்களுக்கு கொடுக்கவில்லை அல்லது தமிழக மீனவர்களுக்கு கொடுக்கவில்லை. அதை பார்த்தும் பாராமலும் விட்டு வருகின்ற துணி இருந்தது. ஆனால் அதில் மாற்றம் ஏற்படக்கூடிய நிலைமை ஒன்று வர வேண்டும் எவ்வாறு என்று சொன்னால், அவர்கள் தங்களுடைய கடற்கண்காணிப்பு கப்பல்களையோ அல்லது மீனவர்களுக்கான அறிவுறுத்தல்களையோ விட வேண்டும். சீனாவை பகைப்பது என்பதை அது இலங்கை எப்பொழுதும் செய்யாது. இருந்த பொழுதிலும் ஒரு சார்பு நாடாக மாறுமா என்றால் அதற்குரிய சாத்தியக்கூறுகள் தற்பொழுது இல்லை என்று சொன்னால், தற்பொழுது இந்த சர்வதேச நாணய நிதியம் மேற்குலகு இப்பொழுது டாரிஃப் கூட இலங்கைக்கு விதிக்கப்பட்டிருக்கின்றது. அதில் அவர்கள் சில நடைமுறை மாற்றங்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். அதே போல இந்தியாவின் தேவை என்பதும் அவர்களுக்கு தேவையாக இருக்கின்ற பட்சத்தில் அவர்கள் நிச்சயமாக அனைத்து தரப்பையும் இணைத்து செல்கின்றவர்களாக இருப்பார்கள்.
வணக்கம் நேர்களே, உங்கள் அனைவரையும் மீண்டும் மற்றொரு செய்தியின் பின்னணி நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். சமகால முக்கிய நிலவரம் தொடர்பாக பேசுகின்ற நிகழ்ச்சியில் இன்று மிக முக்கியமாக இலங்கை பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள் இந்தியாவுக்கு விஜயத்தை மேற்கொண்டு அங்கே பலதரப்பு மட்ட பேச்சுவார்த்தைகளிலும் ஈடுபட்டிருக்கின்றார். அத்தோடு இது ஒரு வர்த்தக மாநாடாக இடம்பெற்ற மாநாட்டில் பொருளாதாரம் சம்பந்தமான பல விடயங்களை உலகத் தலைவர்கள் பேசியிருக்கின்றார்கள். இது மிகவும் இலங்கைக்கு முக்கியம் வாய்ந்த ஒரு சந்திப்பாக அமைந்திருப்பதாக இலங்கை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது குறித்து இன்றைய நிகழ்ச்சியில் பேச இருக்கின்றோம். அத்தோடு இந்த பயணத்தின் போது கச்சதீவு விவகாரம் தொடர்பாகவும் பேசப்பட்டிருக்கின்றது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடனான சந்திப்பு ஆக்கப்பூர்வமானதாக அமைந்திருப்பதாக இரண்டு தரப்பினரும் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் காலை வேளையில் எங்களோடு இணைந்திருக்கின்றார் சுரேஷ் தர்மா. அவரை சந்திக்கின்றோம். வணக்கம் சுரேஷ்.
வணக்கம் ராம். வணக்கம் நேயர்களே.
ஆமாம், உலக தலைவர்களில் மிக முக்கியமான தலைவர்கள் கலந்து கொண்ட ஒரு மாநாடாக இந்த மாநாடு நடைபெற்றிருந்தது. அதிலும் இந்தியாவினுடைய எதிர்கால திட்டங்கள் குறித்தும் இந்தியா எவ்வாறு பொருளாதார ரீதியில் ஒரு வளமிக்க நாடாக மாறப்போகின்றது என்பது தொடர்பாகவும் உலக தலைவர்களில் மிக முக்கியமாக ஆஸ்திரேலிய முன்னாள் பிரதமர் தெரிவித்த கருத்துக்கள் இங்கே மிக முக்கியமாக பார்க்கப்படுகின்றன. இந்த நிலையில் இலங்கையினுடைய சார்பாக இலங்கையினுடைய பிரதமர் ஹரிணி அமரசூரிய அங்கே சென்றிருக்கின்றார். அத்தோடு தான் கற்ற கல்விக்கு அடித்தளமிட்டது இந்தியா என்ற ஒரு விடயத்தையும் அவர் குறிப்பிட்டிருப்பதோடு டெல்லி பல்கலைக்கழகத்தினுடைய சிறப்புகள் தொடர்பாகவும் பிரதமர் நரேந்திர மோடியுடனான சந்திப்பின் போது அவர் வியாபித்திருக்கின்றார். இந்த விடயங்கள் என்பது இலங்கை இந்திய உறவுக்கு எந்தளவு முக்கியமானதாக நீங்கள் பார்க்கிறீர்கள்? இந்த சந்திப்பில் இலங்கை என்னென்ன விடயங்களை சாதித்திருக்கின்றது?
நிச்சயமாக இலங்கை தொடர்பான பார்வையில் ஒரு பாரிய மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான தூணாக இலங்கையின் தற்போதைய பிரதமர் ஹார்னி அவர்கள் செயற்பட்டிருக்கின்றார். டெல்லி இந்து கல்லூரியில் தான் கற்ற காலங்கள் 91ஆம் ஆண்டு முதல் 94ஆம் ஆண்டு வரையான தனது நினைவுகளை பகிர்ந்ததோடு அந்த கல்லூரிக்கான ஒரு விஜயத்தையும் மேற்கொண்டு அந்த விஜயத்தின் பொழுது அவர் அங்கே மாணவர்களுடன் தான் கற்ற அனுபவித்த சந்தோஷங்கள் போன்ற பல விடயங்களையும் கதைத்து ஒரு உள் வீட்டு பிள்ளையாக அங்கே வரவேற்கப்பட்டிருக்கின்றார். இதற்கான அடித்தளத்தை அங்கே உள்ள தூதரகம் சாதுரியமாக இட்டு அவர் முதல் இந்து கல்லூரிக்கு சென்று தான் ஒரு இந்திய, நீங்கள் குறிப்பிட்டது போல இந்தியா தான் தன்னுடைய கல்விக்கான அடித்தளம் என்றார். அவர் இப்பொழுது ஒரு கல்வி மேதை, ஒரு அதாவது கலாநிதி பட்டத்தை பெற்ற ஒரு சமூகவியலாளராக கூட திகழ்கின்ற நிலையில் அவருடைய கருத்துக்கள் கூட மிகவும் ஆழமான ரீதியில் இந்தியாவுடனான உறவு என்பது இலங்கைக்கு தேவையானது என்றும் இந்தியா எவ்வாறு கடந்த காலங்களில் இலங்கைக்கு உதவியது என்றும் குறிப்பிட்டதோடு இலங்கையின் வளர்ச்சி குறித்து அங்கே ஒரு மாயை என்பதை விட ஒரு வேறுபட்ட பார்வையை ஏற்படுத்தியிருக்கின்றார். குறிப்பாக தங்களது இந்த அரசு வந்து எவ்வாறு விடயங்களை கையாள்கின்றது, அரசில் சுமார் 20க்கு மேற்பட்ட பெண்மணிகள் இருக்கின்றார்கள். அந்த பெண்மணிகளில் கூட பலர் அமைச்சராக இருக்கின்றார்கள். அவர்கள் எல்லாம் அரசியலுக்கு புதிய முகங்கள். அதிலும் குறிப்பாக இந்த யசோதரா என்கின்ற தமிழ் அமைச்சர் மலையகத்திலிருந்து வந்திருக்கின்றார். அதைவிட மலையக தமிழர்கள் இந்த முறை சந்திரசேகரன் கூட ஒரு மலையக தமிழர் தான். அவ்வாறானவர்கள் எவ்வாறு முக்கியத்துவம் பெற்றிருக்கின்றார்கள் போன்ற பல விடயங்களையும் கூறி இந்த உலக வங்கி மற்றும் சர்வதேச நாணய நிதியம் என்பன எவ்வாறு தங்கள் அரசை பார்க்கின்றன, எவ்வாறு செயற்படுகின்றன என்பதோடு இந்தியாவின் வளர்ச்சி என்பது நிச்சயமாக நீங்கள் குறிப்பிட்டது போல ஆஸ்திரேலிய பிரதமரின் முன்னாள் பிரதமரின் கருத்துக்கு மேலிணையாக சென்று இந்தியாவின் வளர்ச்சி இந்த தொழில்நுட்ப துறையிலும் நிதி வளங்களிலும் சென்றிருக்கின்றதை வியப்புடன் இலங்கை பார்க்கின்றது, இலங்கை இணைந்து பயணிக்க விரும்புகின்றது போன்ற விருப்பப்பாடுகளையும், குறிப்பாக தான் கல்வி கற்ற காலத்தில் இருந்த இந்தியா ஒரு முன்னேற துடித்த நாடாகவும் இப்பொழுது தான் பார்க்கின்ற இந்தியா என்பது ஒரு முன்னேற்றத்தின் மத்தியில் இருக்கின்ற அல்லது ஒரு மேற்குலக நாடுகளுடன் ஒத்துப்போகின்ற தன்மையை உடைய ஒரு இந்தியாகவும் இருக்கின்றது என்கின்ற ஒரு புலகாங்கிதத்தையும் அவர்களுக்கான பாராட்டுதலையும் வெளியிட்டிருக்கின்றார். அத்துடன் அவருடைய அந்த இப்பொழுது ஜெயசங்கருடனாக இருக்கட்டும் அல்லது மோடியுடனாக இருக்கட்டும் இதர தரப்புகளுடனாக இருக்கட்டும் ஒரு நல்ல சமிஞ்சைக்கு வந்திருக்கின்றார். இதை நாங்கள் எவ்வாறு பார்க்கலாம் என்றால், அவர் எவ்வாறு கல்வியை எடுத்து அல்லது தான் கற்ற கல்லூரியை எடுத்து விடயத்தை கொண்டு சென்றாரோ அது போன்ற நிலைமையில் தான் நாங்கள் கூட செல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கின்றது. குறிப்பாக பார்த்தீர்களானால் இந்த நிர்மலா சீதாராமன் அவர்கள் இலங்கைக்கு விஜயம் செய்வதற்கு உண்மையான காரணம் என்னவென்று சொன்னால், அங்கே நல்லூர் திருவிழாவின் பொழுது ஒரு பிராமணர் கூவுகின்ற அல்லது அழைப்பு விடுக்கின்ற அழைப்பை அவர், அதாவது முருகனுக்கு விடுக்கின்ற அந்த அழைப்பு என்பது அவருடைய மனதை கவர்ந்ததாகவும் அந்த முருகன் கோயிலுக்கு தான் செல்ல வேண்டும் என்பதற்காகவும் திட்டமிட்டு அவர் விஜயம் செய்திருந்தார். அவ்வாறானவர்களையும் நாங்கள் எவ்வாறு பயன்படுத்துவது என்பதற்கு காரணி உதாரணம், ஹரிணி அவர்கள் இப்பொழுது செல்கின்ற பொழுது தான் இந்த கல்லூரிக்கு சென்றதன் மூலம் அங்கே உள்ள ஊடகங்கள் மற்றும் அரசியல்வாதிகளின் மனங்களை அவர் வேறு ஒரு நாட்டிலிருந்து வருபவர் என்கின்ற நிலையிலிருந்து சற்றே உள்வாங்கி தங்களில் ஒருவர் என்று பார்க்க வைத்திருக்கின்றது.
ஜெய்சங்கருடனான சந்திப்பின் போது இப்போது இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே முருகல் நிலையை ஏற்படுத்தக்கூடிய சம்பவமாகவும், குறிப்பாக தமிழ்நாடு அரசியலுக்காக பயன்படுத்தப்படுகின்ற ஒரு விடயமாகவும் இந்த இலங்கை இந்திய மீனவர் பிரச்சனை மாறியிருப்பதை பார்க்கின்றோம். ஆனால் இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கை பிரதிநிதியாக ஏற்கனவே சென்று சந்திப்புகளை மேற்கொண்டவர்களும் சரி, மீன்வளத்துறை அமைச்சராக இருக்கின்ற சந்திரசேகர் அவர்களும் சரி, வெளிப்படையாக இது இலங்கையினுடைய இறைமை என்றும் இலங்கை கடற்பரப்புக்குள் இந்திய மீனவர்கள் தான் அத்துமீறி வருகின்றார்கள் என்றும் அதனை தடுப்பதற்கு இந்திய அரசு உதவ வேண்டும் என்ற ஒரு விடயத்தை குறிப்பிடுகிறார்கள். தமிழ்நாடு அரசியல்வாதிகள் இந்த விடயத்தை திசை நோக்கி திசை மாற்றி திருப்பிச் செல்லுகின்ற முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றார்கள் என்ற ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆகவே இலங்கை எந்தவித விட்டுக் கொடுப்புகளையும் இதில் இருந்து மேற்கொள்ளாது என்ற ஒரு விடயத்தை அவர்கள் செய்தியாக இந்திய அரசுக்கும் தெரிவித்திருக்கின்றார்கள். அதே நேரத்தில் இந்தியாவில் இருக்கின்ற, தமிழ்நாட்டில் இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரதிநிதிகள் தமிழ்நாடு அரசு செய்கின்ற இந்த அரசியலை வெளிப்படையாக இப்பொழுது போட்டுடைக்கக்கூடிய ஒரு நிலைக்கு வந்திருக்கின்றார்கள். ஏனென்றால் கச்சதீவு விவகாரம் பற்றி பேசுகின்ற தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கச்சதீவுக்கு நேரே சென்று பார்க்க முடியுமா என்ற ஒரு கேள்வியை தமிழக பாஜகவினுடைய தலைவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த விடயங்களை பார்க்கின்ற பொழுது இலங்கை இந்திய மீனவர் பிரச்சனை எவ்வாறு கையாளப்பட போகின்றது என்ற ஒரு அச்சம் இருக்கின்றது. இந்திய மத்திய அரசு இந்த விடயத்தை எவ்வாறு அணுகப் போகிறது? தமிழ்நாட்டில் இருந்து வருகின்ற கோரிக்கைகளுக்கு மத்திய அரசு செவிசாய்க்கக்கூடிய நிலையில் தற்போதைய சூழ்நிலையில் இருக்கிறதா, அல்லது இலங்கை விடயம் தொடர்பாக இலங்கை தங்களுடைய விடயங்கள் தொடர்பாகவும் இறையாண்மை தொடர்பாகவும் இந்தியாவுக்கு தெரிவிக்கின்ற கருத்துக்களை அது செவிமடுக்கக்கூடிய நிலையில் இந்திய மத்திய அரசு இருக்கிறதா? இந்த இரண்டு வேறுபட்ட திசை நோக்கி தெரிவிக்கப்படுகிற கருத்துக்களை மத்திய அரசு எவ்வாறு கையாளும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
நிச்சயமாக இலங்கையின் பக்கத்தில் நியாயம் உண்டு. ஏனென்று சொன்னால், நீங்கள் யாழ் மாவட்ட கடற்தொழிலாளர் சங்கமோ அல்லது ஏனைய மாவட்டங்களில் உள்ள கடற்தொழிலாளர்களின் அமைப்புகளோ இந்தியாவின் மீதான குற்றச்சாட்டு வைக்கின்ற குற்றச்சாட்டு தான் இலங்கை அரசின் குற்றச்சாட்டாக இருக்கின்றது. இப்பொழுது நீங்கள் பார்ப்பீர்களானால் இலங்கையின் கடல் மீன்கள் மீன்வளம் நிறைந்ததாகவும் இந்திய கடல்கள் பெரும்பாலும் அந்த மீன்கள் அற்ற கடல் நிலைமைகள் மாறி வருவதாகவும் அதற்கு அவர்களுடைய படகுகளின் எண்ணிக்கை மற்றும் பாரிய மீன்பிடித்தல் போன்றவற்றில் உள்ள தொழில்நுட்ப வசதிகள் போன்றன கூட ஏதுவாக இருக்கலாம். அவர்கள் எனவே யாழ் கடலை நோக்கி வருவது என்பது குறிப்பாக நெடுந்தீவு, கச்சதீவு, நெடுந்தீவு போன்ற பகுதிகளுக்கு அண்மித்த கடலுக்கு கூட வந்து சென்ற சம்பவங்களை நாங்கள் பலகாலமாக கண்டிருக்கின்றோம். அவ்வாறான நிலையில் இவர்கள் அந்த எல்லை கடந்து மீன் பிடித்தல் என்பதை ஒரு வழமையாக கொண்டிருக்கின்றார்கள் என்றால் இவ்வளவு தூரம் வருபவர்களுக்கு தங்களுக்கு மீன் இல்லாமல் செல்ல முடியாது என்கின்ற ஒரு நிலைமை வருகின்ற பொழுது மீண்டும் அவர்கள் இலங்கை கடற்பரப்புக்குள் அந்த வலை வீசுதல் என்பதை செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு தள்ளப்படுகின்றார்கள். அவ்வாறான நிலைமையைத்தான் எங்களுடைய இந்த யாழ் மாவட்ட மீனவர் சங்க தலைவரோ அல்ல அவர் சார்ந்த அமைப்புகளோ வலியுறுத்தி வருகின்றன. எனவே அந்த விவகாரத்தில் நிச்சயமாக ஒரு இணக்கப்பாடு காண வேண்டும். என்னவென்றால் இலங்கை கடல் எல்லைக்கு உட்பட்ட மீன் வளங்கள் இலங்கையர்களுக்கு உட்பட்டது. அதை நாங்கள் எவ்வாறு கூறலாம் என்றால் யாழ், முல்லைத்தீவு, மன்னார், மட்டக்களப்பு போன்ற புத்தளம் போன்ற பகுதிகளில் உள்ள கடல், அதாவது குறிப்பாக இங்கே இந்திய சமுத்திர பிராந்தியத்தை எடுத்து பார்த்தால் அந்த கடற்பரப்புகளில் அவர்கள் பிடிக்கக்கூடிய மீன் என்பது இலங்கை மீனவர்களுக்கு சொந்தமானது. அத்துமீறி வந்து மீன் பிடித்தல் என்பது தடுக்கப்பட வேண்டியது என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அங்கே உள்ள முக்கியமான விடயம், இந்த இலங்கை கடற்படை என்பது தாக்குகின்ற மற்றும் மீனவர்களை சுட்டுக் கொன்ற விடயங்களுக்கு இலங்கை மத்திய அரசு என்பது தனது பிரஜைகளாக அவர்களது மீனவர்களை கணிக்கவில்லை என்பது ஒரு கவலைக்குரிய விடயம். என்னவென்று சொன்னால் அதற்குரிய விடயத்தை அவர்கள் செய்திருக்க வேண்டும். ஒரு பாதுகாப்பு, ஒரு நாட்டின் பிரஜை, இந்திய பிரஜைகள், கொல்லப்பட்டவர்கள் இந்திய பிரஜைகள், அந்த கௌரவத்தை அவர்கள் தமிழர்களுக்கு கொடுக்கவில்லை அல்லது தமிழக மீனவர்களுக்கு கொடுக்கவில்லை. அதை பார்த்தும் பாராமலும் விட்டு வருகின்ற துணி இருந்தது. ஆனால் அதில் மாற்றம் ஏற்படக்கூடிய நிலைமை ஒன்று வர வேண்டும். எவ்வாறு என்று சொன்னால் அவர்கள் தங்களுடைய கடற்கண்காணிப்பு கப்பல்களையோ அல்லது மீனவர்களுக்கான அறிவுறுத்தல்களையோ விட வேண்டும். மறுபக்கமாக நீங்கள் கேட்ட கச்சதீவு பிரச்சனை என்பதை இனி நினைத்தால் கூட கனவில் கூட இந்தியாவால் பெற முடியாது. அது கொடுக்கப்படுகின்ற பொழுது ஒரு கற்குவியல் நிறைந்த ஒரு சிறிய தீவாகத்தான் நான் நினைக்கிறேன் 45 ஏக்கர் அளவில் தான் அதன் நிலப்பரப்பு இருக்க வேண்டும்.
ஒரு கற்குவியல் நிறைந்த தீவாகத்தான் இந்திரா காந்தி அதனை பார்த்திருந்தார். அதனை கொடுக்கின்ற பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு உறுதிமொழியை கொடுத்திருந்தது. அதாவது வெளிவிவகார அமைச்சர், அப்போது வெளிவிவகார அமைச்சராக இருந்தவர் வந்து கேட்டிருந்தார், இங்கே ஒரு போராட்டங்களும் கொந்தளிப்பும் இல்லாமல் பார்க்க முடியுமா என்று. அதற்கு கருணாநிதி அவர்கள் ஆம் என்றிருந்தார் என்பதை ஹன்சாட்டில் இருக்கின்றது என்பதை கடந்த வருடம் பாரதிய ஜனதா கட்சி முன் கொண்டு வந்திருந்தது. அந்த அதாவது பழைய கிடப்புகளை தோண்டி எடுத்து ஒரு பெரிய செய்தியாக ஜெயசங்கரே கொண்டு வந்திருந்தார். நீங்கள் ஞாபகம் இருக்கின்றது தெரியாது, கடந்த வருடம் அது நடந்திருந்தது. அவர்கள் திமுகவை தான் குறை கூறினார்கள், கொடுப்பதற்கு நீங்களும் தான் காரணம் என்று. எனவே இப்பொழுது கேட்கின்ற கேள்வி, அவர்கள் அங்கே போக முடியுமா என்றால் உண்மையிலேயே போக முடியாது. எனவே கச்சதீவு என்பதை பேசு பொருளாக எடுத்தல் என்பது இனிவரும் காலத்திற்கான ஒரு நடைமுறை சாத்தியமுள்ள விடயமில்லை. அதை தவிர்த்து அவர்கள் செல்ல வேண்டும். எனவே கச்சதீவு என்பதை பிரச்சனையா இருக்கின்ற பொழுது இப்பொழுது அனுர திசர குமார் நாயக்கா அங்கே சென்று வந்ததோடு அவர்கள் அதை உல்லாச இடமாக மாற்றப் போகின்றார்கள். எனவே ஒரு தங்கு நிலை இடமாக கூட மாறும். ஏனென்றால் கப்பல் போக்குவரத்து என்பது இப்பொழுது இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையே நடைபெறுகின்ற வகையில் ஒரு தரிப்பிடமாக கூட அது மாறக்கூடிய இடம் அங்கே மாறக்கூடிய நிலைமை இருக்கின்றது. நன்னீர் அங்கே இல்லை என்பதுதான் ஒரு தேவையாக இருந்தால் கூட அதை இவர்கள் தங்களுடைய இப்பொழுது கடற்படையை பொறுத்தவரையில் பாரிய களங்கள் உள்ள ஒரு நாடாக இருக்கின்ற ஸ்ரீலங்கா அதனை செய்யக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கின்றது. எனவே அது ஒரு பேசு பொருளாக கச்சதீவு இருக்கலாமே ஒழிய நடைமுறை சாத்தியம் என்பது அறவே இல்லை.
2026 சட்டமன்ற தேர்தலில் இந்த கச்சதீவு விவகாரமும் ஒரு பேசுபொருளாக இருக்கின்றது. அண்மையில் புதிதாக கட்சியை ஆரம்பித்திருக்கின்ற விஜய் அவர்கள் கூட இந்த கச்சதீவு விவகாரத்தை கையில் எடுத்து பேசியிருந்தார். அதே போன்று திராவிட முன்னேற்ற கழகமும் அவ்வாறான ஒரு நிலையில் தான் தன்னுடைய பிரச்சார பணிகளை மேற்கொள்ளுகின்றது. இது இந்திய சட்டமன்ற தேர்தலில் எவ்வாறு எதிரொலிக்கும் என்று நினைக்கிறீர்கள்? பாஜகவும் தமிழகத்தில் காலூன்ற வேண்டும் என்று நினைக்கின்ற பொழுது, இதனை மறுக்கின்ற பொழுது தமிழ்நாட்டில் அதற்கான செல்வாக்கு தொடர்ந்து அதிகரிக்குமா, அல்லது இதன் மூலமாக இப்பொழுது இந்த விடயத்தை பேசுபொருளாக்கி இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம், விஜய் போன்றோருடைய கட்சிகள் ஆதாயம் தேட முற்படுமா?
இல்லை, ஆதாயம் தேடுதல் என்பது இடம்பெறும். தமிழர்கள் பிரச்சனையை முன்வைத்து அரசியல் நடத்துவது என்பது தமிழக அரசியலின் இன்று நேற்றல்ல தொன்று தொட்ட பழக்கமாக இருந்து வருகின்றது. ஆனால் நடைமுறை சாத்தியமுள்ள வகையில் இதனை செய்வார்களா என்றால் இல்லை. ஆனால் அரசியல் என்று வருகின்ற பொழுது ஈழ அரசியலையும் அவர்கள் தங்கள் அகத்தே புகுத்தித்தான் அந்த வாக்கு கேட்க வேண்டிய தேவை இருக்கும். ஆனால் அதற்குரிய கற்பித்தல் அல்லது கற்பிதம் என்பது மேற்கொள்ளப்படக்கூடியதாக இருக்கும். சில வேளைகளில் இந்த தேர்தலுக்கு முன்னர் கச்சதீவு என்பது ஒரு உல்லாச பயண இடமாக மாற்றம் பெறும் இடத்து இலங்கையின் காலோச்சல் என்பது அங்கே இருக்கின்ற பொழுது அங்கே சில வேளைகளில் இந்திய ராஜதந்திரிகள் கூட ஆரம்ப கட்ட பயணங்களை மேற்கொண்டால் அது அவர்களுக்கான அங்கீகாரமாக மாறும். அங்கீகாரம் கொடுக்கப்படுகின்ற பொழுது மீண்டும் அந்த பிரச்சனையை எடுக்கக்கூடிய சாத்தியக்கூறு என்பது இல்லை. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி கூட இலங்கை பிரச்சனையையும் மையமாக வைத்துத்தான் வருகின்றது என்கின்ற ஒரு உண்மையை நாங்கள் கடந்து செல்ல முடியாது என்றால் அதற்கு அண்ணாமலை உதாரணமாக இருந்தார். எனவே அவர்களுடைய நிலைப்பாட்டில் அந்த இலங்கை விவகாரமும் ஈழத்தமிழர் விவகாரமும் பேசு பொருளாக இருக்கும். ஆனால் இந்த கச்சதீவு என்பது சற்றே மாறுபட்டு கொண்டு செல்கின்ற தன்மையை நாங்கள் பார்க்கலாம். அது உல்லாச பயண இடமாக மாறும் பொழுது.
நிகழ்ச்சியின் நிறைவாக இந்த ஹரிணி அமரசூரிய அவர்கள் இந்தியாவுக்கு செல்வதற்கு முன்னர் சீனாவுக்கும் விஜயத்தை மேற்கொண்டிருந்தார். இதே போன்றுதான் அனுரகுமார திசாநாயக்கவும் இவ்வாறான பயணங்களை மேற்கொள்ளுகின்ற பொழுது சீனாவுக்கு சென்று இந்தியாவுக்கு செல்வது வழமையாக இருக்கிறது, அல்லது இந்தியாவுக்கு சென்று சீனாவுக்கு செல்கிறார்கள். இந்த விடயத்தை சீனாவும் உன்னிப்பாக அவதானித்துக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக சீனா இந்தியாவினை சூழ இருக்கின்ற நாடுகளை தன்வசப்படுத்த வேண்டும் என்று எடுத்த முயற்சிகள் தற்பொழுது ஒரு இடைநடுவில் விடப்பட்ட ஒரு நிலையில் காணப்படுவதை பார்க்கின்றோம். அது மாலத்தீவு விடயமாக இருக்கலாம் அல்லது இலங்கையினுடைய நகர்வாக கூட இருக்கலாம். இந்த விடயங்களை இலங்கை எவ்வாறு கையாளுகின்றது என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
இல்லை, அதில் அனுர திசர குமார் நாயக்கா தான் முதல் செல்கின்ற நாடு இந்தியாவாக இருக்க வேண்டும் என்பதை முன் தீர்மானித்து அதன் பிரகாரமே செயற்பட்டிருந்தாலும் அவர்களுடைய ஆசீர்வாதம் சீனாவிடமிருந்தும் தேவை என்பதில் அவர்களுக்கு எந்தவித மாற்று கருத்தும் இருக்க முடியாது. ஏனென்றால் உலகமே இவர்களுடைய அரசை ஒரு சோசலிச அரசாகவும் அல்லது ஒரு கம்யூனிசம் சார்ந்த கொள்கையுடையவர்களின் அரசாகவும் பார்த்திருந்தது. ஆனால் அவர்களுடைய செயற்பாடுகள் என்பன அதற்கு மாறான நிலைமைகளை காட்டுவதாக இருக்கின்றது. எனவே சீனாவை பகைப்பது என்பதை அது இலங்கை எப்பொழுதும் செய்யாது. இருந்த பொழுதிலும் ஒரு சார்பு நாடாக மாறுமா என்றால் அதற்குரிய சாத்தியக்கூறுகள் தற்பொழுது இல்லை என்று சொன்னால், தற்பொழுது இந்த சர்வதேச நாணய நிதியம் மேற்குலகு இப்பொழுது டாரிஃப் கூட இலங்கைக்கு விதிக்கப்பட்டிருக்கின்றது. அதில் அவர்கள் சில நடைமுறை மாற்றங்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். அதே போல இந்தியாவின் தேவை என்பதும் அவர்களுக்கு தேவையாக இருக்கின்ற பட்சத்தில் அவர்கள் நிச்சயமாக அனைத்து தரப்பையும் இணைத்து செல்கின்றவர்களாக இருப்பார்கள். நீங்கள் குறிப்பிட்ட சீனாவின் நிலை என்பது, சீனா இப்பொழுது பெரிய முகம் கொண்டு வந்துவிட்டது. அதாவது பிராந்திய வல்லரசாக இருப்பதற்காக மாலத்தீவு, இலங்கை, பாகிஸ்தான் துறைமுகங்களை கூட சீனா அபிவிருத்தி செய்தது. அதே போல பங்களாதேஷ் போன்ற நாடுகளில் செய்திருந்தாலும் தற்பொழுது அது அமெரிக்காவுடன் பொருதுகின்ற ஒரு தரப்பாக தன்னை மாற்றியுள்ள காரணத்தால் அதற்குரிய அக்கறையை குறைத்துள்ளது என்றுதான் கூற வேண்டும்.
ஆகவே நன்றி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டமைக்கு. பல விடயங்கள் தொடர்பாக இன்றைய நிகழ்ச்சியில் பேசியிருந்தீர்கள். மீண்டும் மற்றொரு சந்தர்ப்பத்தில் பேசுவோம். நன்றி சுரேஷ்.
நன்றி ராம். நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
CMR YouTube சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொளி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது CMR YouTube channel. CMR என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொளி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.